இப்போ நான் என்னுடைய விரலில் தடவி காட்டுற மாதிரி உங்களுடைய ஆண்குறியில் இரவில் தடவிட்டு காலையில் கழுவிடுங்க. இப்படி டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆண்குறி நல்லா கொழு கொழுன்னு நல்ல சதைப்பிடிப்பாக நல்ல இளமையோடு இருக்குங்க. ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது ஒரு பவுலில் இந்த அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்திக்காங்க. கருஞ்சீரக பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறோம். இங்கே ஒரு ஸ்பூன் கூட சேர்த்திக்காங்க. நான் கம்மியாக தான் சேர்க்கிறேன். சேர்த்து இதோட ஒரே ஒரு பச்சை கற்பூரம் மட்டும் சேர்த்து மிதமான தீ வச்சு நல்லா சூடுபடுத்துங்க. இந்த கருஞ்சீரகம் ஆலிவ் ஆயிலோடு சேர்ந்து பச்சை கற்பூரமும் சேர்க்கும் பொழுது ஆண்குறியில தடவ தடவ ஆண்குறியில நல்ல குளிர்ச்சி தன்மை என்பது ஏற்படும். குளிர்ச்சி தன்மையா ஆண்குறி இருக்கும் பொழுது நல்ல சதைப்பிடிப்பு என்பது ஏற்படும். அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே நல்ல புத்துணர்ச்சியா இருக்குங்க. பேசிக்கா இந்த கருஞ்சீரகம் நம்மளுடைய இதய நோய்களை முழுமையாக சரியாக்கும். நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குது. இன்னும் மேலும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா தலைமுடி பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்தாக இந்த கருஞ்சீரக பொடி செயல்படுதுங்க. நல்லா இந்த எண்ணெயை சூடு பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க. இதை அப்படியே உங்களுடைய ஆண்குறியில் தடவுறது தான். தடவிட்டு நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. காலையில் கழுவிடுங்க. இந்த மாதிரி டெய்லியும் செய்யுங்க. நாளுக்கு நாள் ஆண்குறியின் சைஸ் பெருசாகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.